வணக்கம் நண்பர்களே, ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் dude படத்தை பற்றி நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் சில விஷயங்களை விட்டதா நான் பார்க்குறேன். அந்த விட்டதை கப்புனு பிடிச்சி பட்டுன்னு சொல்லிடுறேன், பிடிச்சிக்கோங்க. ஒரு இங்கிலீஷ் படம் jude அப்படிங்கிற பேரில் வந்தது. அந்த திரைப்படத்துலையும் அழகான ஒரு காதல் இருந்துச்சு. ஆனால் அந்த காதலை தாண்டி அந்த கதாநாயகனுக்கு படிப்பு மேலே ஒரு அக்கறை, வாழ்க்கையில் சமூகத்தில் தான் பெரிய ஆளாக வரணுங்கிற ஒரு நிர்பந்தம். அவன் பெரிய ஆளாக வந்தானா வரலையா, காதல் அவருக்கு கை கொடுத்ததா இல்லை கசந்ததா அப்படிங்கிறத ஒரு நாட்டை வச்சு ஒரு திரைப்படம் ஆங்கிலத்தில் வந்தது. ஆனால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது. தொடர்ந்து பேசுவோம். ஏற்கனவே இங்கிலீஷ் படமான jude திரைப்படம் லவ் ஸ்டோரி அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஆனால் நிச்சயமாக அந்த திரைப்படத்திற்கும் இந்த dude திரைப்படத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அந்த லவ் வேற, இந்த லவ் வேற. இது 2K kids முழுமையாக விரும்பி பார்க்கக்கூடிய நிச்சயமாக ஒரு வித்தியாசமான படைப்பாக டைரக்டர் கொடுத்துருக்கார். லவ்வில் ஒவ்வொரு டைரக்டரும் ஒவ்வொரு வகையான ப்ரெசன்டேஷன் கொடுப்பாங்க, ஒவ்வொரு வகையான ஜேர்னல்ஸ் எடுத்துக்குவாங்க. இந்த டைரக்டர் தன்னுடைய முதல் படத்திலேயே லவ்வை வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில், அதில் ஹீரோ சொல்லவே வேண்டாம், director cum hero Pradeep Ranganathan அவர்கள் அவருக்கே உண்டான பாணியில் ரொம்ப சிறப்பாக செழிப்பாக நடத்தியிருக்காங்க. என்ன jude and dude கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் இருந்ததுனால அப்படி இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். ஆனால் எந்த விதத்திலும் சந்தேகமே இல்லை. 1% கூட சாயல் இல்லாமல், அந்த சம்பந்தமே இல்லாமல் இது வேற அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க இயக்குனர் அவர்கள். எஸ், மொத்தத்தில் director cum hero actor Pradeep Ranganathan அவர்கள் மட்டுமல்ல, இந்த dude திரைப்படத்தினுடைய director, music director, all technicians, producers எல்லாருமே அவங்க உங்களுடைய பங்களிப்பை ரொம்ப சிறப்பாக கொடுத்து இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி யூத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த திரைப்படம் வெற்றியடைய நாமும் நம் சார்பாக வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றோம். இந்த பதிவு ஏற்கனவே நான் dude திரைப்படம் குறித்து ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் அந்த படத்தில் விட்டதை கப்புன்னு பிடிச்சி பட்டுன்னு சொல்லியிருக்கேன், பிடிச்சிக்கங்க. தொடர்போம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.